ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மணலில் கட்டின low budget three B H K வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே டூ பிஹெச்கே வீடு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு வித் அட்டாச் பாத்ரூமாக இருக்குங்க. நம்ம தனியாக விட்ற மாதிரி இருந்தாலும் ரெண்டுக்கு தனி தனியாக விட்டுக்கலாங்க. நமக்கு வாடகை நச்சுன்னு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மணலில் கட்டின வீடுங்க. அது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்ல நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன ஒரு கிராக் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இல்லைங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க சார். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ வந்து போது உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தெட்டுக்கு முப்பத்தொன்னுங்கிற டைமென்ஷனில் நமக்கு மூணு பெட்ரூமாக நம்ம கன்வெர்ட் பண்ணி நமக்கு இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. மணலில் கட்டின வீடுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். மணலில் கட்டின வீடுங்க. சவுத் ஃபேஸிங் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்து நம்ம இதை வீட்டை கட்டியிருக்காங்க. பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் எடுக்கிற மாதிரி இருந்தால் இனி ஒரு ரூம் எடுக்கிற மாதிரி இருந்தால் முன்னாடி எடுக்கிற மாதிரி எடுக்கலாங்க. நமக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நம்மகிட்ட லோ பட்ஜெட் சைட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பைக் பார்க்கிங் நமக்கு டீசெண்டான பைக் பார்க்கிங், ரெண்டு பைக் மூணு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு வந்துன்னா பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு சம் வாட்டர் டேங்க் சம்பு கொடுத்துருக்காங்க. மோட்டர் நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்டை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ஈஸ்ட் வெஸ்ட்டில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மிகச்சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா இதோட விலை தாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலைங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி செகண்ட் பெட்ரூமும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் அந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. காமனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு மட்டுங்க. அதே மாதிரி வெளியே ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டைல் வந்துன்னா பிளான் பண்ணி நமக்கு ஸ்டேர்கேஸ் கைட்டில் கொடுத்துருக்குறாங்க. வாடகைக்கு விடுற மாதிரி நச்சுன்னு வாடகைக்கு விடலாங்க. இல்லை ஓன் பர்பஸ் யூஸ் பண்ணுற மூணு பெட்ரூம் வேணுங்கிறவங்க இது செமையாக இருக்குங்க. மேலே விறுவிறுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு மேலே ஒரு ஒரு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இங்கே வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே. இந்த பெட்ரூம்க்கு லாப்ஸு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு லாப்ஸு, அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நச்சுன்னு வந்து வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய பாத்ரூங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு சான்ஸே கிடையாதுங்க, கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பன்னெண்டு அடி வழித்தடம் தாங்க. நமக்கு இந்த வீடு வேணுங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.